உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனிப்பெயர்ச்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 2025 ஏப்ரல், அதாவது மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி நடைபெறுது. ஏப்ரல்னு வச்சுக்கலாம். நம்ம ஏப்ரல் மாதம் வரக்கூடிய அந்த சனிப்பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். சனினாவே எல்லாருக்கும் ஒரு பயம் உணர்வும். சனின்னு வந்துட்டாவே நிறைய பேர் கடங்காரன் ஆகிறது, ஊரை விட்டு போகிறது, பிள்ளைங்களை விட்டு பிரியறது, குடும்பத்தை விட்டு பிரியறது, இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குதுன்னு பொதுவான கருத்து எல்லா ஜோசியரும் சொல்லக்கூடிய கருத்து அதுதான். ஆனால் எல்லாருக்கும் இந்த கருத்து பொருந்துமானா கண்டிப்பாக இல்லை. இப்போ சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தோடு சனி போகிறாரு. விருச்சிக ராசி அப்படின்னாவே ராசிநாதன் செவ்வாய், அவர் வலுவாக இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி அவரும் மாசகரங்கம் தான். ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் இடத்துக்கு போனால் என்ன பண்ணுவார்? அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணுவார்? அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சிந்தனைகளை கொஞ்சம் பாதிக்க வைப்பார். பெரிய அளவுக்கு பாதிப்புலாம் அங்கே இல்லை. அஞ்சாம் இடத்துல சனி வர்றது குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் தூர இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டம் அப்படிங்கிற அமைப்பில் குழந்தைகளையும் உங்களையும் விட்டு பிரியாற அமைப்பு அங்கே வந்துடும். அஞ்சாம் இடம் பாதிப்புன்னு சொல்கிறதுக்கெல்லாம் 5ல் சுக்கிரன் இருக்கார். இங்கே சனி பெயர்ச்சியில் 5ல் சுக்கிரன் வர்றாரு. அவர் குரு வீட்டில் வேறு வர்றாரு. அந்த குரு வீட்டில் வர்றது ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா அடுத்த வரக்கூடிய அமைப்பில் உங்கள் 4ஆம் இடம் வலுக்குது. 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரனையும் நல்ல அமைப்பில் தான் அங்கே இருப்பார். அதனால் தாய் தந்தைகளுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதே மாதிரி இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு உள்ளவர்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு தான் இங்கே. நம்ம எந்த கெடுதலான அமைப்பும் சொல்கிறது இல்லை. ஆக ராசியை குரு பார்க்குறது அப்படிங்கும்போது சனி எந்த இடத்துக்கு போனாலுமே சரி, இன்றைக்கி சனி 4ஆம் இடத்துலேருந்து தாயை கெடுத்தார், தாய்க்கு உடல்நிலையை கெடுத்தார், இந்த அமைப்பெல்லாம் அங்கே கெடுத்தார். ஆனால் அதிலேருந்து தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தாயினுடைய உடல்நிலை சீராக இருக்குங்கிறத உங்களுக்கு விருச்சிக ராசி கண்டிப்பாக செய்யும். அப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சனியினுடைய பாதிப்பு வருமா அப்படின்னா சனியினுடைய பாதிப்பு கண்டிப்பாக இல்லை. அவர் 5ல் போனான்னு அதுக்கப்புறம் 6ல் வராரு, அதனால் அந்த பாதிப்புலாம் அங்கே இல்லை. ராசியை இன்றைக்கி குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. குரு பார்த்தால் குழந்தைகளால் நன்மை உண்டு. குழந்தைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் படிக்கிறதா இருந்தாலும் அவங்க நல்ல பிரமாதமாக படிப்பாங்க. நல்லா அவங்களுக்கு செல்வாக்கான அமைப்பை கொடுக்கறதுக்கு உங்கள் கையில் பண வசதி இருக்கும். அப்போ இளம் வயது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பருவ வயது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள செல்வாக்காக வச்சுக்கிற அளவுக்கு செல்வம் உங்கள்கிட்ட இருக்கும். அப்போ பெரியவங்களும் சரி சின்ன பசங்களும் சரி குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். சின்ன பசங்களாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்களாக இருந்துச்சுன்னா படிப்பில் செல்வாக்கு கூடுதல் கவனம் சேர்த்துங்க, ஜாலியாக இருப்பீங்க. பருவ வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களாக இருந்துச்சுன்னா திருமணம் போன்ற விஷயங்களில் இதாக இருப்பீங்க. திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 8ஆம் இடத்துக்கு குரு மாற போகிறாரு. வெளிநாட்டு அமைப்பை யோசனை பண்ணுவாங்க. படித்து முடித்து நான் வெளிநாட்டுக்கு தான் வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு.
மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக மருத்துவம் சார்ந்த துறையில் இடம் கிடைக்கிறது, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டாக்டர் சீட்டுக்கு போகிறது, இது எல்லாமே நடக்கும். ஆனால் அதெல்லாம் வெளிநாட்டுக்கு, இந்த வெளி மாநிலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வெளி மாநிலத்தில் இங்கே நீங்கள் படித்து மெரிட் எழுதி பாஸ் பண்ணாலும் வெளி மாநிலத்தில் தான் உங்களுக்கு அந்த டாக்டர் அமைப்பு கிடைக்கும். வேறு வேலை வாய்ப்பில் போகக்கூடியவங்க, இன்ஜினியரிங் படித்து முடித்தவங்க, கட்டடம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், என்ன இவங்க எல்லாமே ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வெளிநாட்டு அமைப்பு தான் இங்கே இருக்காங்க. குறிப்பாக சிவிலில் படித்தவங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு கூடுதலாக உண்டு. வெளி மாவட்டத்துக்கு அனுப்புவோம். அரசு வேலை கிடைக்காத இருக்கிற நண்பர்கள் கூட வெளி மாவட்டத்துக்கு வேலைக்காக நீங்கள் போவீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளி அரசு வேலையில் இது போக அமைப்பு. மத்திய அரசு பணியை எதிர்பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள், ரயில்வே துறை அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு அந்த துறையில் நீங்கள் வேலை வாங்கக்கூடிய அமைப்பு, மத்திய அரசு பணின்னு சொல்லுவேன். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடியவங்க, இவங்க எல்லாமே மாவட்டம் சார்ந்த அமைப்பில் மாநிலம் விட்டு அடுத்த மாநிலத்துக்கு போகக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக அங்கே போவீங்க. பொதுவாகவே உங்களுக்கு 10ஆம் அந்த ராசிக்கு உங்களுக்கு 5ஆம் அதிபதி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறது பெரிய அமைப்பு தான். இதில் 2ஆம் இடத்தை பார்த்தா கூடுதலாக வருமானம் கொடுக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளி மாவட்டத்தில் போய் நீங்கள் வந்து வேலை அப்படி வெளி மாநிலத்தில் வேலை அப்படிங்கிற அமைப்பெல்லாம் போகும். சில பேர் வெளி மாவட்டத்துலேயே அங்கே உண்டு. நல்ல செல்வாக்கான அதிகாரம் மிக்க தொழிலில் போகக்கூடிய அமைப்பெல்லாம் அங்கே உண்டு. இளம் வயது சின்ன வயசில் இருக்கவங்க கூட அதிகாரம் மிக்க ஒரு வேலையில் தான் நீங்கள் போவாங்க, அரசு வேலையாக இருந்தாலும் சரி. அதை நல்லா எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ நாள் இதை இப்போ கிடச்சிருச்சுன்னு மிஸ் ஆகி போனவங்க கூட இப்போ உங்களுக்கு இந்த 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 சனி பயிற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 5ல் சனி இருக்குங்கிறதெல்லாம் இங்கே கவலையப்படாதீங்க. அவர் 3ஆம் இடத்த அதிபதியாகவும் 4ஆம் இடத்த அதிபதியாகவும் செயற்பண்ணார். முயற்சிகள் தடையாக இருந்து முயற்சியில் நம்ம இல்லை சக்ஸஸ் ஆக முடியலன்னா கூட சக்ஸஸ் ஆகிடுவீங்க. எல்லாரும் எதிர்பார்க்குறத தாங்க. நம்ம வீட்டு பையன் நல்லா படித்து நல்லா வேலைக்கு போனான்னு நமக்கு ஒரு கௌரவம் இருக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும் அப்படிங்கிறது பெரியவங்க நினைப்பீங்க. அந்த கௌரவமும் அந்தஸ்தையும் பிள்ளைங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. 2ஆம் இடம் நாணயத்தை குறிக்கும், 2ஆம் இடம் நல்ல குடும்பத்தை குறிக்கும், 2ஆம் இடம் தனத்தை குறிக்கும், 2ஆம் இடம் வருமானத்தை குறிக்கும், 2ஆம் இடம் தான் நேர்மையும் உங்கள் வாக்குப்பொழிதனை சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. அப்பா நான் இந்த வருஷம் படித்து நான் பாஸ் ஆகிடுவேன், அரசு வேலைக்கு நான் போயிடுவேன் அப்படின்னு அப்பா கிட்ட ஒரு கேரண்டி உறுதி கொடுத்து படித்து பாஸ் பண்ணுற பிள்ளைங்களே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். 4ஆம் இடத்துல சனி நின்னது தப்பு தான். 4ஆம் இடம் என்ன பண்ணும்? 4ஆம் இடம் தாயாரை கொஞ்சம் பாதிக்கும், தாயார் உடல்நிலையை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது ராகு 4ஆம் இடத்துக்கு வருவார். 4ஆம் இடத்துக்கு தாங்க ராகு வந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய காரணத்தினால தாய்க்கு உடல்நலம் பெரிய லெவலில் அங்கே பாதிக்காது. பாதிப்பு கொடுக்க மாதிரி தெரிஞ்சு மனசுக்கு ஒரு சங்கடத்தை வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணிக்க மாட்டீங்க. ஏன்னா அம்மா நல்லா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை வராது அப்படி அமைப்பை திரும்ப அது கண்டினியூ பண்ணி விட்டுரும். அப்போ நீங்கள் வெளியில் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, படித்து வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலை டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். எப்பயுமே எப்படியுமேங்க 2ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்ளுதாக இருந்தால் கூட படித்து முடித்து அந்த பருவ வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடனடியாக வருமானத்தை கொடுக்கணும் இல்லையா? 2ல் குரு வந்தால் என்ன பண்ணுவார்? இருப்பை விட பார்வை சிறப்பு. 8ல் குரு இருக்கார், 2ஐ பார்க்குறாரு, வருமானத்தை கொடுக்கணுமே. எந்த வகையாக கொடுக்கணும்?
வேலை எதிர்பார்த்தவங்களுக்கு வேலை கிடச்சி வேலை மூலியமாக கொடுக்கும். நல்ல வேலை, நல்ல சம்பளம். எடுத்தவொடனே 1 லட்ச ரூபா சம்பளம், கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, எடுத்தவொடனே 1 லட்ச ரூபா சம்பளத்துக்கு நீ வேலைக்கு போவீங்க. அப்போ அந்த வேலை போனீங்கன்னா என்ன பார்ப்பீங்க? மெயின் அதுதானே. சிம்மம் நல்லா இருக்குது, சூரியன் நல்லா இருக்கார், அப்பா நல்லா இருப்பார், அப்பாவுக்கு ஒரு சந்தோஷம், அம்மாவுக்கும் அதே மாதிரி தான், அம்மாவும் நல்லா இருக்காங்க, அம்மாவையும் குரு பார்க்குது. விஷயம் அதுதானே. அம்மாவையும் குரு பார்க்குது, அம்மா ஸ்தானத்தை குரு பார்க்குது. அந்த பாயிண்ட்டுக்கு அங்கே வந்துடணும். பாவக சுபத்துவம்னு அதை சொல்கிறான். பாவகம் 4ஆம் பாவகம் நல்லா இருக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா மே மாதத்துக்கு அப்புறம். அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பையனை நினச்சி. பையன் மேலே அதிக பாசமாக இருப்பாங்க, அதிக பிரியமாக இருப்பாங்க. பொண்ணாக இருந்தாலும் பொண்ணு மேலேயும் அதிக பாசமாக பிரியமாகவும் அம்மா இருப்பாங்க. அதே மாதிரி தான் அப்பாவும். உனக்கு என்ன வேணுமே கேளுப்பா, ஆனால் படிக்கிற வேலையை மட்டும் நீ பாரு, ஆனால் படித்து பாஸ் பண்ணி ஒரு உத்தியோகத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முழு விடாமுயற்சியில் தாய் தகப்பன் இருந்து அவங்களுடைய ஊக்கத்தினால், அவங்களுடைய ஒரு தைரியம் கொடுத்த ஒரு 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 சந்தோஷத்தினால என்னையே நீங்கள் வந்து படித்து கேஷுவலாக அப்படி ஜாலியாக போய் படித்து வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. சின்ன வயசில் வேலை கிடைக்கும், அதுதான். இப்போ இந்த வயசில் வேலை எதிர்பார்ப்பு படித்து முடிச்சிருக்கிறவனுக்கெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை உண்டு. அது 5ல் சனி இருக்குங்கிறதெல்லாம் வேண்டாம். 5ஆம் இடம் வலுத்திருக்காருங்கிறது தான் அங்கே உண்மை. 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்கிறது தான் அங்கே உண்மை. 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் ஜாதகத்தில் இங்கே பாருங்கள், 1 5 9 நல்லா இருந்தாவே சூப்பர். 1 5 9 நல்லா இருந்தாவே சூப்பர். அப்போ விருச்சிகத்துக்கு யார் 9ஆம் அதிபதி? சந்திரன். 10ஆம் அதிபதி யார்? சூரியன். சூரியன் நல்ல நிலையில் தான் இருக்கார். சனி பெயர்ச்சி ஆகும்போதே சூரியன் நல்ல நிலையில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் சூரியன் அவர் நல்ல இடத்த கடந்துக்கிட்டு போயிட்டே இருப்பார். விருச்சிக லக்கணக்காரனுக்கு 10ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. அவர் வந்து சூரியன் ஜாதகத்தில் நல்ல நிலையில், அதாவது ஆவணி மாதம் சித்திரை மாதம் பிறந்தவர்கள் சூரியன் சுபகிரகத்தோடு இணைஞ்சிருக்க பிறந்தவர்களுக்கு அரசு வேலை நிச்சயம் உண்டு. என்ன அதேமாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, சின்ன வயசாக இருந்தாலும் சரி, 23 வயசு 21 வயசுலேயே கவர்மெண்ட் போஸ்டிங் போனவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த கிரக நிலைகள் சப்போர்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு நடக்கக்கூடிய சூரியன் சந்திரன் திசை, ராகு திசை, குரு திசை இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பௌர்ணமி அமைப்பில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை நிச்சயம். திருமணம் அருமையான இடத்துல உங்களுக்கு நடக்குங்கிறது தான் உண்மை. ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் வலுத்து இருக்கிறவங்களுக்கு, ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் வலுத்து இருக்கு. இப்போ கோச்சார ரீதியாக இன்றைக்கி சுக்கிரன் வலுவாக தான் இருக்கிறாரு. சுக்கிரன் வலுத்து இருக்கிறவங்களுக்கு, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறவர்களுக்கு, 12ஆம் இடத்தோடு சுக்கிரன் பிறக்கும்போதே இருந்தவங்களுக்கு, ராசிக்கு 12ல் வந்த சுக்கிரன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் திருமணம் மிக முக்கியமான ஒரு விஷயம். எதிர்பார்த்த மாதிரி விருப்பப்பட்ட மாதிரி உங்களுக்கு பெரியவர்களாக இருந்தால் அந்த ராசியில் விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மருமக கிடைப்பார். ஒரு பிள்ளையை வச்சிருக்கிற பெரியவங்களாக இருந்துச்சுன்னா நல்ல மருமகன் கிடைப்பார். ஆக நல்ல மருமகனும் நல்ல மருமகளும் வேலையில் உள்ளவர்களும் நல்ல குடும்பத்திலிருந்து நல்ல ஒரு சிறப்பான வரன்கள் அமையக்கூடிய அமைப்பும் விருச்சிக ராசிக்கு தொடர்ச்சியாக இங்கே கொடுக்குங்கிறது தான் உண்மை. அதே அமைப்பில் நொடி பாதிப்பு அப்படிங்கிறது அதனுடைய திசாபுத்தி அமைப்பில் தான் வறுமை ஒழிஞ்சு, பொருள் இழப்பு வருமான இழப்புங்கிறது திசாபுத்தி அமைப்பில் தான் வறுமை ஒழிஞ்சு திசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அங்கே இல்லை. 80% பேருக்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, உங்களுக்கு செல்வாக்கு கூடுதல் இருக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஆனால் தொழில் வேலை அப்படிங்கிற அமைப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு போடுறதோ பணத்தை டெபாசிட் பண்ணுறதோ யாரை நம்பியோ பணம் கொடுக்குறதோ அது மட்டும் வேண்டாம். நீங்கள் பணத்தை யாரை நம்பியாவது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல் உண்டு. அந்த பணம் உங்கள் தேவைக்கு உங்கள் அர்ஜென்ட்டுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி கொடுத்து மாட்டினவங்க இங்கே இருக்கிறீங்க. பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு முதலீடு விஷயத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயத்தில் நடைமுறையில் இருக்கிறவங்க அதிகமாக தேவையில்லாத பிரச்சனை நீங்களே எடுத்துக்கக்கூடாது. எதிரிகள் வாதத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும். எதிரிகளுக்கு விட்டு கொடுத்து நீங்கள் போனீங்கன்னா அதுலேயும் நீங்கள் ஜெயிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலான செலவாகி அதுலேயும் மன உளைச்சல் ஆளாகக்கூடிய அமைப்பு வரும். அதனால் கோர்ட்டு கேஸ் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.